தொடர்ந்து நம்ம சேனலில் கந்தபுராணம் முழுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். கந்தபுராணத்தில் 6 காண்டங்கள் உண்டு. முதல் காண்டத்தினுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவகிரியிலிருந்து புறப்பட்ட முருகப்பெருமான் தென் திசை நோக்கி வந்து திருக்கேதாரம், திருக்காசி, திருப்பருப்பதம், திருவேங்கடமலை, திருக்காளத்தி, திருவாலங்காடு, காஞ்சி, திருவண்ணாமலை, திருவெண்ணெய்நல்லூர், சிதம்பரம் போன்ற திருத்தலங்கள் சென்று ஈசனை வழிபட்டு மகிழ்ந்தார். பின்னர் திருச்சேயங்கலூர் என்ற நகரத்தில் இந்திரனுடன் முருகப்பெருமான் சிவபெருமானை எண்ணி வழிபாடுகள் நடத்தினார். இந்திரனும் சிவபூஜை செய்தான். அப்போது ஈசன் எழுந்தருளி முருகப்பெருமானுக்கு ருத்ர பாசுபதம் என்ற ஆயுதத்தை அளித்து மறைந்தார். பிறகு முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு திருவிடைமருதூர், மாயூரம், திருப்பறியலூர், திருவாரூர் ஆகிய தலங்களில் தங்கினார். அப்போது பராசர மைந்தர்கள் 6 பேரும் திருப்பரங்குன்றத்தில் தவம் செய்து வந்தனர். அவர்கள் முருகனை எதிர்கொண்டு வரவேற்று வணங்கினர். அவர்களது வரலாற்றை இந்திரன் தெரிவித்தான். சிறுவர்களாக இருந்தபோது இவர்கள் சரவண பொய்கையில் துள்ளி குதித்து கலக்கினர். மீன்களை பிடித்து கரையில் போட்டனர். அங்கே நீராட வந்த முனிவர்களிடம் குறும்புகள் செய்தனர். அதனால் கோபம் கொண்ட முனிவர்கள் சரவண பொய்கையில் மீனாகுமாறு சாபம் கொடுத்தனர். முருகப்பெருமானே, தாங்கள் குழந்தை வடிவத்தில் இருந்தபோது உமையம்மை தனது முளைப்பாலை உங்களுக்கு புகட்டினார். அது மிகுந்து பெருகி பொய்கையில் கலந்தது. அதை உண்டதால் இவர்கள் சாப விமோசனம் பெற்று மீன் வடிவம் நீங்கி இங்கே தவம் செய்து வருகின்றனர் என்றான். அவர்களுக்கு ஆசி வழங்கிய முருகன் அங்கிருந்து திருச்செந்தூரை அடைந்தார். அப்போது தனது அருகில் நின்ற இந்திரனை பார்த்து சூரபத்மன் வரலாற்றை சொல் என்று ஆணையிட்டார். இந்திரன் தனக்கு அருகே நின்ற வாக்கில் வல்லவராகிய பிரகஸ்பதியை பார்த்து அக்கதையை சொல்லுமாறு வேண்டினான். வியாழகுரு முருகப்பெருமானது திருவடிகளை வணங்கி, ஐயனே, அனைத்தும் அறிந்த தாங்கள் ஏதும் அறியாதவர் போல கேட்கிறீர். அது எங்கள் துன்பத்தை நீக்கவே என்பதை நான் அறிவேன் என்று கைகூப்பி தொழுது அதை சொல்லத் தொடங்கினார்.